குறிஞ்சிப்பாடி வி எம் பி நகரில் சித்திரை மாதம்
அவங்க பத்து ரூபா கூட பார்ப்பாங்க. வரிங்கிறது வேற.
சங்கடகர சதுர்த்தசி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அவங்களுக்கு இவ்வளோ பஞ்சு அஞ்சு போனா பத்து ரூபா குறையுமா அந்த மாதிரி உள்ளவங்களும் நாம கேட்கணும்.
புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும், புதியதாக வர்றவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சும்மா இல்லைங்க, அழுகுற புள்ள தான் பால் குடிக்கும். ஆ அதை சொல்லு. சும்மா இல்லை, திருப்பணி வேலை சுத்தனாதான் சுத்தனாதான் தண்ணி இருக்கும்.
இப்போது அருமையான ஒரு காட்சி, விநாயகருடைய அர்ச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
நான் போய் வாங்க, இன்னைக்கு எனக்கு வேலை இருக்கு, நான் போய் வாங்க அப்படின்னா தீர்ந்து போச்சு.
சிறப்பான ஒரு காணொளி.
விநாயகாய நமகாவோம் தூமகேதுவே நமகாவோம் கணரக்ஷகாய நமகாவோம் பாலச்சந்திராய நமகாவோம் கஜானானாய நமகாவோம் வக்ரதுண்டாய நமகாவோம் சூர்பகர்ணாய நமகாவோம் ஏரம்பாய நமகாவோம் கந்த பூர்வஜாய நமகாவோம் மகா கணபதே நமகாவோம் விநாயகாய நமகாவோம் விக்னராஜாய நமகாவோம் கௌரி புத்ராய நமகாவோம் கணேஸ்வராய நமகாவோம் கந்த ரஜகாய நமகாவோம் அவ்யாய நமகாவோம் தசாய நமகாவோம் அதசாய நமகாவோம் திவிஜ பிரியாய நமகாவோம் அக்னி கர்விதே நமகாவோம் சுந்திரஷ்டி பிரதாய நமகாவோம் வாணிப்பிரதாய நமகாவோம் சர்வதனாய நமகாவோம் சர்வாத்மகாய நமகாவோம் மகாகணபதே நமகாவோம் நானாவிதான பரிமள பத்ராணி புஷ்பம் சமர்ப்பயாமி. யோவாம் புஷ்பவான் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா அபாம் புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏ ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி அக்னிர்வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி ராஜாதிராஜாய விஜயாயனே நமோ வயம் வை சிரவணாய குருமகே சமே காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை சரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. ஸ்ரீ கற்பக விநாயகமூர்த்தி வேதோத்த மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. திருவாக்கும் சீகரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கையே பிடியதன் உருகுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளன் மிகுகொடை வடிவினர் பயில்வழி வலம்புரை இறையே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்தியன் இளமிரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உண்பதரு தேனு மணி கசிவாகி உன் கடலில் தேனமுது உணர்வோரே இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த உயிர் காதர் உற்று அருள்வாகே. தம்பி தனக்காக வாம தனையோனே தந்தை தாளருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே கைத்தல நிறைகனி அப்பமொடு அவள் பொறி கற்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் முந்தையில் உரைபவ கற்பகமெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரபுய மத யானை மத்தள வைரனை உத்தமிழ் முதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அளவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சுமலுர ரதம் அச்சது பொடி செய்த அதி தீரா அத்துயர் ரகுகொடு சுப்பிர மணிபடு அப்புன மதநிலை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. வான்முகில் வராது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நத்தவோ வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்கவே உலகம் எல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி பாகம் பிதுரு ஆனாய் போற்றி அண்ணாமலையோ அண்ணா போற்றி அண்ணார் அமுத கடலே போற்றி கால்வாய் கனகதிரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
பெல்லடி அது எப்படி
இந்தாண்ட இந்தாண்ட என்ன கேளு. ஆ
கொஞ்சம் பின்னாடி வருவாங்க.
அது மணி அடிக்கடாத, மணி அடிக்க.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மடிந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் இருந்த கோடியே நவரிடம் காலதாய் நவெண்டம் உயர்தாய் சிவரிடம் தளதாய் சிறந்த வாய்தாய் எவரிடம் கண்ணதாய் அமைந்தின நேர்மையே செவியுற்றதே சிவாய். ஓம் நம சிவாய.
கால் அடைக்குது அதுக்கு தாங்க முடியல, காது டங்கு டங்குன்னு தான். நவரு நவரு நவரு. எடை போடு.
நீ தோப்புக்கார போய் சாப்பிட முடியா? உட்கார உட்காந்து உட்காந்து இங்க வர, இங்க வர.
சில்வர்ல விநாயகர்.
ஆ, சரி, ஆ,
ஆமா. வா, வா, வா.
இல்ல.
முடிய கொடு.
முடிய. நீ தான் பேசிட்டு இருக்க.
இந்த முன்னாடி
ஆ தெய்வம் வச்சுட்டேன்.
காது பையன் கேக்குது. ம்.
ஏய், அவ தூக்க மாட்டேறான் கைய.
எங்க உங்க அம்மா வரல, உங்க பாட்டி வரலையா?
இங்க வே.
தாத்தா எங்க?
விஜய் உங்க தாத்தா வந்து பார்த்தேன்.
ஓய்,
கையை ஒன்னதான் கூப்பிடுறான்.
கண்ணே தூசி அவ்வளவு கூடாது.
ஏய், ஒன்னதான் கூப்பிடுறான் கையை.
இந்த கண்ணு தூசி இருக்கு.
அது அப்படித்தான்.
ஏய், என்ன தூசியா? தொட்டுக்கோங்க. நவுருங்க அப்படி இந்த பக்கம்.
ஓகே.